ஷஅபா மாதத்தின் நடுப்பகுதியின் இரவின் சிறப்பு சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ். சஅலபத்துல் ஹுசனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் பின்வரக்கூடிய ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். யத்தலிஉல்லாஹு இலா ஹல்கிஹி ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷஅபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி இல்லா லிமுஷ்ரிகின் அவ் முஷாஹின். ரவாஹு இப்னு ஹிப்பான் ஃபீ ஸஹீஹி வத்தபரானி ஃபில் அவ்சத் வல் பைஹகி. இந்த ஷஅபான் மாதத்தின் நடுப்பகுதியின் இரவையில் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு அவனுடைய ஹாஸான குறிப்பான விசேட ரஹ்மத்துக்களை வழங்குகிறான். மேலும் இந்த இரவையில் அல்லாஹு தஆலா முஷ்ரிக்கையும் முஷாஹினையும் தவிர ஏனையவர்களுக்கு அவன் மன்னிப்பு வழங்குவான். முஷ்ரிக்கை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான், அவன் காஃபிரை மன்னிக்க மாட்டான். அவனை நிராகரிப்பு செய்தோரை, அவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களை, அவன் அல்லாதோரை வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பளிக்க மாட்டான். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸிலே முஷாஹின் என்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். முஷாஹின் என்று சொல்லப்படக்கூடியவர் பிற முஸ்லிம்களுடன் கோபதாபம் வைத்திருக்கக்கூடியவர், பிற முஸ்லிமுடன் பகைமையை ஏற்படுத்தி கொண்டவர். இவருக்கும் இந்த இரவையில் மன்னிப்பளிக்கப்பட மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவர்கள் தவிர ஏனைய முஸ்லிம்களில் சிலருக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இன்னும் சிலருக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சில பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பான். இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. எனவே இந்த பாக்கியத்தை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு நாம் பிற முஸ்லிம்களுடன் கோபதாபங்களை வைத்திருந்தால், பிற முஸ்லிம்களுக்கு எங்களின் மூலம் ஏதாவது அவர்களை நோவினைப்படுத்தக்கூடிய விடயங்கள் ஏற்பட்டிருந்தால் அவற்றுக்காக நாங்கள் அவர்களிடம் மன்னிப்பு நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த இரவையில் நாங்கள் அல்லாஹுடைய மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு அடியான் பிற முஸ்லிம்களை மன்னிப்பதன் மூலமாக, தனக்கு தவறு செய்திருக்கக்கூடியவர்களை மன்னிப்பதன் மூலமாக, அதுபோன்று தான் யாருக்கு தீங்கிழைத்திருக்கின்றானோ அவர்களை மன்னிப்பதன் மூலமாக அவனுடைய எந்த ஒரு தரஜாவும் குறைந்துவிடப் போவதில்லை. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவருடைய தரஜாவை அல்லாஹு தஆலா உயர்த்துகிறான். எனவே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த இரவுடைய அனைத்து நற்பாக்கியங்களையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.